புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்குரிய மாதம். இம்மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அதேபோல இம்மாதம் புரட்டாசி இரண்டாவது சனி ஏகாதசியாக உள்ளது. இது பெருமாளுக்கு மிகவும் உரியதாக கருதப்படுகிறது. ஏகாதசி விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏகாதசி என்றால் என்ன என்று பலருக்கும் தெரியாது. ஏகாதசி மாதந்தோறும் வரும். அன்று விரதம் இருப்பார்கள். சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். இவ்விரதத்தால் உடல் நலமும் ஆரோக்கியத்துடன் திகழும். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லையளித்து வந்தான் முரண் எனும் அசுரன். இதனால் அவனை அழித்து தங்களை காக்குமாறு ஈசனை துதித்தனர். அவர்களை மகாவிஷ்ணுவை சரணடைய கூறினார் சிவபெருமான். அதன்படி அனைவரும் விஷ்ணுவை சரணடைந்தனர். அவர்களை காக்க எண்ணிய மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரிய தொடங்கினார். போர் 1000 ஆண்டுகள் கடுமையாக நீடித்தது. அதன் பிறகு மிகவும் களைப்படைந்தார் மகாவிஷ்ணு. பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார் மகாவிஷ்ணு. அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு முரண் எனும் அரக்கன் பகவானை கொல்ல துணிந்தான். மகாவிஷ்ணுவின் திவ்ய சரீரத்தில் இருந்து அவருடைய சக்தி ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டது. இவளை அசுரன் நெருங்கிய வேளையில் அவளிடம் இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்ததைக் கண்ட நாராயணன் அந்த சக்திக்கு ஏகாதசி என பெயரிட்டு, உன்னை விரதம் இருந்து போற்றுபவருக்கு நான் சகல நன்மைகளையும் தருவேன் என வரமளித்தார். தன்னுள் மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார். எனவே ஏகாதசி எனும் சக்தி விழிப்புடன் இருந்து நாராயணனின் அருளும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் கடைபிடித்தால் அவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று நீங்கா புகழுடன் வாழ்வோம் என்பது ஐதீகம். அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. ஏற்றம் தரும் ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிப்பது என்று பார்க்கலாம் வாங்க. எத்தனை விரதங்கள் இருந்தாலும் அத்தனை விரதங்களும் ஏகாதசி விரதத்துக்கு நிகராகாது. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை இன்று பலரும் மேற்கொள்வதில்லை. ஏகாதசி விரதத்தை மகிமையை முதலில் அறிந்து கொள்வோம். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாளில் அமிர்தம் வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி என்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. எனவே ஏகாதசி என்று விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் உத்தமமானது. அன்று முழுவதும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். இரவிலும் உறங்காமல் விழித்திருந்து பகவான் மகாவிஷ்ணுவின் திருநாமங்களை ஜபித்தபடி பகவானை வழிபட வேண்டும். இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் இந்த பிறவியில் நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் இறைவன் அருள் புரிவார். மறுமையில் வைகுண்ட வாசத்தையும் இறைவன் அருள்கிறார். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் மனித மனத்தின் மும்மலங்களான கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மை அடையும். இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிய வாழ்க்கையும் அமையும். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் உபவாசம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஏகாந்தத்தில் பேச்சின்றி ஏகாதசியில் வசி, ஏகாம்பர அருளமுதும் புசி என்பது ஆன்றோர்களின் அருள்வாக்கு. ஏகாதசி உபவாசம் இருப்பது இந்த ஜென்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம் செலுத்தும் நன்றி காணிக்கை என்றே தர்ம சாஸ்திரம் உரைக்கிறது. எனவே இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வருகின்றன. ஓராண்டில் மொத்தம் 25 ஏகாதசிகள் வருகின்றன. ஏகாதசி திருநாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தினந்தோறும் செய்யும் பூஜைகள் மற்றும் அனுஷ்டானங்களை நிறைவேற்றிவிட்டு மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அன்று முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது நல்லது. அவ்வப்போது தாக சாந்திக்காக தண்ணீர் குடிக்கலாம். உடல் நலம் குறைவாக இருப்பவர்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை மட்டும் சாப்பிடலாம். விரதத்தை அனுஷ்டிக்கும் போது குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. மழை மாதங்கள், குளிர்மிக்க மாதங்களில் 7 முறை துளசி இலை சாப்பிடலாம். உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி உதவியாக இருக்கும். விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குகிறது. பகலிலும் சரி இரவிலும் சரி தூங்காமல் கண் விழித்து இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும். அப்போது எம்பெருமான் குறித்த கதைகள், பாடல்கள் ஆகியவற்றை படிக்கலாம், பாடலாம், மற்றவர்களுக்கு சொல்லக்கூட கேட்கலாம். மறுநாள் துவாதசி என்று காலையில் பூஜைகளை முடித்துவிட்டு விருந்தினருக்கு அன்னம், ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்து அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றுடன் உணவருந்த வேண்டும். அன்றும் ஒருவேளை மட்டுமே உணவருந்த வேண்டும். இரவு பழங்கள் அல்லது டிஃபன் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம்.